விஜய் அவர்களுடைய வீடு இடிக்கப்படும் என்று கூறியதன் விளைவாகத்தான் விஜய் அவர்கள் இந்த நீட்டுக்கு எதிரான இந்த கருத்தினையும் திமுக கொண்டு வந்துள்ள தீர்மானத்துக்கும் ஆதரவு அளித்ததாக குற்றம் சாட்டியுள்ளார் வந்து மாரிதாஸ் அவர்கள். அவர்கள் மே அவர் வந்து மேலும் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், எப்படி விஜயகாந்த் அவர்களுடைய அந்த திருமண மண்டபத்தை வீதியை வந்து அபிவிருத்திக்காக அவருடைய திருமண மண்டபத்தை மீண்டும் என்று இந்த திமுக அரசு வந்து இடித்து தரமட்டமாக்கியதோ அதே போல ஒரு நிகழ்வு தான் தற்போது நடந்ததாகவும் விஜய் வந்து விரட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறுகிறார். என்னன்னு சொன்னால், விஜய் அவர்களுடைய நீலாங்கரையில் உள்ள அந்த வீடு கடற்கரை எல்லைக்கு மிக அண்மையாக இருப்பதாகவும் அதை காரணம் காட்டி விஜயை வந்து பணிய வைத்துள்ளதாகவும் மாரிதாஸ் அவர்கள் கூறியுள்ளார். இது வந்து நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இருந்தாலும் இவர்கள் இந்த சங்கிகள் ஏன் இப்படி கதறுகிறார்கள் என்று சொன்னால், விஜய் அவர்களுடைய அந்த கருத்து ஒட்டுமொத்தமாக அனைத்து ஊடகங்களிலும் வெளிப்படுத்தியது மட்டுமல்லாமல் பாமர மக்களையும் அந்த அந்த கருத்து வந்து சென்றடைந்துள்ளது. இதனால் இந்த ஒன்றிய அரசுக்கு அடக்க முடியாத ஒரு ஆதங்கமும் அவர்களை தாங்கி பிடிக்கின்ற இந்த சங்கி கூட்டத்துக்கும் அதை வந்து ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. அதற்காக விஜய் அவர்கள் தானாக சிந்தித்து அவர் தன்னுடைய கட்சி சார்பாக தெரியப்படுத்திய அந்த ஒரு கருத்தினை திமுக வற்புறுத்தித்தான் இதை இந்த கருத்தினை அவர் கூறியதாக இந்த சங்கி கூட்டங்கள் கூறி மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு சம்பந்தமாக திமுக அரசு விஜய் அவர்களுக்கு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்திருக்குமா அல்லது விஜய் அவர்கள் தானாக இந்த கருத்தினை கூறியிருப்பாரா என்று உங்களுடைய கருத்தினை வந்து பதிவு செய்யுங்கள். நன்றி.